வீடே ரொம்ப காமாக இருக்குது. மணி எட்டு அஞ்சு. நான் வந்துட்டு நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை, பாப்பா தூங்க விடலை, ஒரே அமர்க்களம். எங்கள் ஒருத்தர் டீ குடிக்கிறாங்க, அதனால டீ வச்சுட்டு போயிருக்காங்க. வருவாங்க அவர். சித்தி வந்து கடலைக்கறி செய்கிறாங்க. பூஜை ரூம் இந்த ரொம்ப காமாக இருக்குல்ல வீடு. பாப்பா வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த திங்ஸ்லாம் கொண்டு வந்தாங்களா, இன்னும் ஆர்கனைஸ் பண்ணவே இல்லை.
തിരുമ്പാനുണ്ടോ നീ?
ഉണ്ട് മാം.
ഉണ്ടോ?
ഇന്നലെ ഇട്ട ഡ്രസ്സ് മാത്രമുണ്ട്.
അതെ, നാളെ തിരുമ്പിയാ മതിയോ?
ആ മതി. പുട്ടോ?
ഉം. ഒരു കടല വെള്ളത്തിട്ടുണ്ട്, എന്തെങ്കിലും ചപ്പാത്തി ഉണ്ടാക്കാം.
ആ
കടല പ്രജോട്ടം വരെ ഉണ്ടാക്കി അപ്പോൾ കഴിക്കുന്നില്ല.
காலையிலேக்கு வீட்டில் டிஃபன் வந்து கடலைக்கறி பண்ணியிருக்காங்க. கொண்ட கடலைக்கறி சின்ன குக்கரில் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் புட்டுக்கு. எங்கள் சித்தி பண்ணது. வெளியில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதாவது கொஞ்சமாக இருக்குது. சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு கட்டன் சாயா போடுறாங்க. இன்றைக்கி புட்டு தான் வீட்டில். புட்டு, கடலைக்கறி, கொண்ட கடலைக்கறி எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. இன்னும் சித்தி மட்டும்தான் சாப்பிட்ணும், அதான் அவங்களுக்கு. எப்பவுமே புட்டுன்னா பப்படம் இருக்கும். இப்போ வறுத்த பப்படம் இது.
രണ്ട് മൂന്ന് ഗ്ലാസ് നാല് ഗ്ലാസ് അല്ല മൂന്ന്.
மூணு. இனிப்பாக இருக்குமா?
தெரியல, நம்ம இப்போ தானே பார்க்குறோம்.
ம்.
വേണ്ടാത്തതിന് നിൽക്കണ്ടെന്ന് പറഞ്ഞാണ് അവനോട്. അവൻ പറഞ്ഞാൽ കേൾക്കണ ആളല്ല.
அது ஏதோ ரெடி பண்ணுறாங்க போல இருக்கு.
ரெஸ்ட்டு
ஆ
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைமில்
ம் என்ன மேமா?
കളക്കണമെന്നില്ല. അപ്പം ഈ കുത്തി മാന്ത അവനെ മാന്ത സമ്മതിക്കണ്ട.
ஆ பழுக்கவே இல்லை போல இருக்கு.
இவ்வளோ பழுத்தாதான் நல்லா இருக்கும்.
ஆ
தோல் செய்ய முடியும். சூப்பராக இருக்கு.
என்னது?
நல்ல காம்பு இருக்க.
ம் விதை நிறைய இருக்குல்ல. இது தானாக வந்த மரம் தானே?
இன்னும் எப்படி பழுக்கிறது?
ம் டேஸ்ட்டு பாருங்கள், நல்லா இனிப்பாக இருக்கான்னுட்டு. ஏன் உங்களுக்கு வரலையா?
പപ്പായക്കുണ്ട വാസന. இந்தா சாப்பிடு.
ஆஹா, எனக்கு வேண்டாம்.
நீ சாப் அவனுக்கு கொண்டு போய் கொடு. வந்தானே கடைக்குள்ள கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. ആ ആരും നമ്മളൊന്നും കഴിച്ചിട്ടില്ലല്ലോ. അബിയ നമ്മളോട് അവനൊരു പണിയില്ല.
ம் நல்லா இனிப்பா? ம் அப்போ உங்கள் பிள்ளைக்கு கொஞ்சம் கொடுங்க. எனக்கு வேண்டாம். அபி அச்சமா விളിக்கணும்டா.
വേണ്ട. ആ.
ம் வா, நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாமா?
ഏട്ടാ.
ஆ சரி.
ഇത്ര രണ്ടെണ്ണുണ്ട്.
പൊടിച്ചിട്, കട്ടയാക്കിയിടാതെ.
ஈவினிங் டைமு கொக்கோ பீட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. செடிக்கெல்லாம் போட்டுட்ருக்காங்க. குடும்பமே நின்று அதை அவனோட வேலையை தான் பார்க்குறாங்க.
மாங்காய் மரத்தில் நிறைய மாங்காய்.
ഇതിന് മീനെന്താണ്ട് ഇറക്കി ഇറക്കി വെട്ടുമോ?
ஈவினிங் சூரியன் வந்துட்டு மறைய போகிறாரு. செம்மையாக இருக்குது வியூ. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோ ஏன் வர மாட்டேங்கிறீங்கன்னுட்டு. ரீசன் என்னன்னா, என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக வந்துட்டு பெரியவங்களை சுற்றி தான் இருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி நான் ப்ரெக்னென்ட். ஸோ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கண்ணு போல் ஒரு கண்ணு இருக்காது இல்லையா, அதனால் வயிறு காட்டக்கூடாது அந்த மாதிரிலாம் ரூல்ஸ்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ டெலிவரி முடிஞ்சிருக்குன்றதுனால இங்கே சாங்கியம் சடங்கெல்லாம் சொல்லுவாங்களே, இருபத்தெட்டு இந்த தீட்டு கழிக்கிறதுலாம், அதை பாருங்கள். கையில் ஒன்றுமே இருக்காது, வளையலிருந்து எதுவுமே இருக்கக்கூடாது, பொட்டு கூட வைக்கக்கூடாது, கம்பல் போடக்கூடாது, செயின் போடக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது. இந்த சடங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது கொஞ்சம். அதனால தான் வீடியோவில் வரலை. இருபத்தெட்டுலாம் முடியட்டும், அப்புறம் பார்க்கலாம். இது எங்கள் மூத்தார் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு ஸ்நாக்ஸு, போண்டா. இங்கத்துக்கு இது வந்து பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. நல்லா சூடாக இருக்குது. இதுக்கு சட்னி வேறு கொடுத்துருக்காங்க, சட்னி பஜ்ஜி. அடுப்பு பற்ற வைக்க வந்துட்டேன். தண்ணி சூடு பண்ணணும். சித்தி மிட்டு அடிக்கிறாங்களா, அதான் நான் இந்த வேலை பார்க்க வந்துட்டேன். விளக்கு பற்ற வச்சுட்டேன். இது இருக்குல்ல சொல்லி இதை வச்சு தான் நான் பற்ற வச்சுருவேன் அடுப்பை. அவ்வளோதான், பற்ற வச்சுட்டேன். இப்போ இந்த விளக்கு தேவையில்லை, அணைச்சிடலாம். இப்போ ஈவினிங்கும் இங்கே குளிப்பாங்க, எல்லாருக்கும் தண்ணி சூடு பண்ணணும், அதுக்கு தான். ஒரு வழியாக இந்த வேலையை முடிச்சாச்சு. இதான் இனிமேல் அது தானாக அது வேலை பார்த்துக்கும். நம்ம அப்படியே மேலே ஏறி போக வேண்டியது தான். பாப்பா தூங்குறா. வெளியில் எங்கேயும் என்னால் போக முடியாது, அங்கேயும் எங்கேயும் நகர முடியாது. பாப்பா ரூமில் தூங்குறதுனால. அடுப்பில் தண்ணி இருக்குது, ஏன்னா அடுப்பு வெறுமனே போடக்கூடாது, அதனால் ஒரு கொஞ்சம் தண்ணி வச்சு அப்படியே பாத்திரத்தை வச்சுட்டோம் நாங்கள்.
வீட்டில் நைட்டுக்கு பார்த்திங்கன்னா இது குழந்தைக்கு மில்லட் தோசை, அது கரைச்சி வச்சுருக்காங்க எங்கள் மாமியார். இப்போ தான் தோசை ஊற்றி கொடுத்தேன் குழந்தைக்கு, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இது காரக்குழம்பு. நான் சொல்லியிருந்தேன்ல மதியம் வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன், எங்கள் மாமியார் காரக்குழம்பு வச்சுருந்தாங்க நேற்று, செம்ம டேஸ்ட்டாக வச்சுட்டாங்களா, அதனால் அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க பாதி யூஸ் பண்ணாமலே. அதை இப்போது எடுத்து வச்சுருக்காங்க. மதியமே எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, கொஞ்சமாக எடுத்து சூடு பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நைட்டுக்கு மாவு இருக்குது, அது ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை எடுக்கணும். காரக்குழம்புக்கு தோசை. எப்போவுமே மதியமும் காலையிலும் இருக்கிறது தானே நைட்டுக்கும் இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த இடித்த சக்கை செஞ்சாங்களே அந்த பொரியல் கொஞ்சம் இருக்குது, எங்கள் மாமியாருக்கு இது வேறு இல்லை, பொரியல் செய்யணும், என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் போயிட்டே இருக்குது. எது வேணாலும் செய்யட்டும்னு விட்டு நான் மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு உக்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் இப்போ எதுவுமே பண்ணக்கூடாது, அதனால் இருபத்தெட்டு முடிகிற வரைக்கும் நான் எதுவும் செய்யக்கூடாது. இது மட்டரி கொஞ்சம் தான் இருக்குது, ஏன்னா தோசை ஊற்ற போகிறாங்க. இதை வந்து சித்தி சாப்பிடுவாங்க. எங்கள் மாமியார் நைட்டில் டிஃபன் தான் எடுப்பாங்க, சாப்பாடு எடுக்க மாட்டாங்க. பொன்னியரி பொன்னியரி மட்டரி, இது வந்து இடித்த சக்கை பொரியல் இதெல்லாம் இருக்குது. ப்ளஸ் அப்பளம் காலி, எங்கள் மாமியார் டீக்கு எடுத்துட்டாங்க, அதனால் பாக்ஸ் காலியாக கிடக்குது. ஆனால் ஃபுல்லாக இருந்துச்சு, இதில் காலியாக கிடக்குது. இப்போது இந்த முளைக்கொஷ்டம் சொன்னேன் இல்லையா, அது யாரும் சாப்பிட்லன்னு நினைக்கிறேன், அப்படியே இருக்குது. கொஞ்சமாக எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா காரக்குழம்பும் எடுத்துக்கிட்டாங்கல்ல அதனால். ஏன்னா எனக்கு உள்ளி சோறு கொடுத்துருந்தாங்க, நான் அதுதான் சாப்பிட்டேன், அவ்வளோதான். இது வந்து சுக்கு தண்ணி காலியாயிருச்சு. இப்போ மறுபடியும் வைப்பாங்க வேறு பாத்திரத்தில். இப்போ தான் பொரியல் அப்புறம் வந்து தண்ணி வைக்கணும், இதெல்லாம் பேசிகிட்ருக்காங்க. இனி தான் நைட் டின்னருக்கு ரெடி ஆகும். தோசை காரக்குழம்பு தான் நைட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன், அதை தான் பிளான் பண்ணியிருக்காங்க. பொரியல் வந்து உருளைக்கிழங்கு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டின்னர் அப்படியே முடிச்சிருவாங்க. இவ்வளோ தான் வீட்டில், வேறு ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. அதை அப்படியே நம்ம மூடிடுவோம் எல்லாமே. இதை அப்படியே தூக்கி அப்படியே மேலே வச்சுருவோம். எந்த பொருளை எடுத்தோமோ அதே இடத்துல வச்சிடணும், அதனால் அப்படியே வச்சுருவோம். ஒரு இளநீர் இருக்குங்களா, அது சித்திக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க ஹஸ்பண்ட். மூணு நாளாக இளநீர் தான் சித்தி குடிச்சிட்ருக்காங்க. இது நாளைக்கு எடுத்து வச்சுருக்காங்க. நேற்று வாங்கிட்டு வந்த வெங்காயம் எல்லாம் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஒரு ரேக் இங்கேயும் இருக்குது, சின்ன வெங்காயம், இது பெரிய வெங்காயம்.